மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. ரஜினிகாந்த் வந்து மிக மிக உற்சாகமாக இருக்கிறார். ஏன்னா ஒன் செவன்ட்டி த்ரீ அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே அந்த படத்தில் யார் யார் காஸ்ட் அண்ட் குரு என்ன பண்ணலாம், அந்த கதை என்ன சொல்லுது, எப்படி போக போகுது, எப்போ அதை தொடங்க போகிறாங்க, அந்த பரபரப்புகள்லாம் வந்து ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. ப்ளஸ் வந்து அவர் வந்து ரொம்ப உற்சாகமாக அந்த படையப்பாவுடைய ரீ ரிலீஸ் வெற்றியை வந்து கொண்டாடி இருக்கார். அது நிஜமாவே வந்து படையப்பா வந்த புதுசு, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணிச்சு. அப்போ ஒரு அறுபது கோடி ரூபாய் வரைக்கும் அந்த படம் வந்து கலெக்ட் கலெக்ட் பண்ணப்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. அந்த காலகட்டத்தில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாமே ஃபிலிம் தான். அப்போல்லாம் வந்து டிஜிட்டல்லாம் கிடையாது. அப்போ டிக்கெட் ரேட்டும் ரொம்ப கம்மி. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் வந்து அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஒரு பதினஞ்சு ரூபா, இல்லை இருபது ரூபா, இல்லை இருபத்தஞ்சு ரூபா கூட வச்சிங்களேன் ஒரு டிக்கெட் ரேட்டு. எத்தனை லட்சம் மக்கள் வந்திருந்தால் அறுபது கோடி ரூபா கலெக்ட் ஆயிருக்கும். எத்தனை நாள் ஓடி இருந்தால் அந்த கலெக்ட் ஆயிருக்கும் பாருங்கள். அப்போ ஒரு பெரிய மெகா பிளாக் பஸ்டர் படமாக அந்த படம் வந்து அன்னைக்கு அது பெரிய வெற்றி பெற்றுச்சு இல்லையா? அது இருபத்தஞ்சி வருஷம் கழித்து மீண்டும் வந்து மக்கள் பார்வைக்கு வரும்போது புது படம் மாதிரி புதிய ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு விஷயமாக அந்த படம் வந்து மீண்டும் பெரிய மெகா பிளாக் பஸ்டராக ரீ ரிலீஸில் சாதனை படைச்சிருக்கு. மற்ற நடிகர்கள் படங்களை விட இப்போ ரீ ரிலீஸ்னாவே எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, விஜயனுடைய கில்லி படம் தான் ரீ ரிலீஸில் பெரிய வசூல் பண்ணுச்சு அப்படின்வாங்க. அப்புறம் அட்டகாசம் படம் நல்லா போச்சுவாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் படம் திரையிடப்பட்டுச்சு. பட் படையப்பா வந்து நிறைய திரையரங்களை ரிலீஸ் பண்ணாங்க. ஒரு ரிலீஸ் சென்டரில் எப்படிலாம் வந்து ரிலீஸ் படத்தை பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அவருடைய பிறந்தநாள் அப்போ பன்னெண்டாம் தேதி டிசம்பர் கடந்த ஆண்டு கடந்த மாதம் வந்து பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரங்கள் அந்த படம் வந்து பட்டையை கிளப்பிச்சு. அதுக்கு இடையிலே வந்த சின்ன சின்ன குட்டி புடி புது படங்கள் வந்தால் கூட அந்த படங்கள் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி இந்த படம் வந்து ஒரு பெரிய வசூலை ஈட்டியது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் அந்த படம் வந்து மீண்டும் ரீ ரிலீஸில் பெரிய சாதனை படைத்ததாக சொல்லப்படுது. ஸோ இந்த சாதனைக்கு வந்து சொந்தக்காரர்களாக இருக்கிற எல்லாரையும் அவர் வந்து மறுபடியும் வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து ரொம்ப மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதில் பிரதானமாக சொல்லணும்னா தேனப்பன், பிஎல் தேனப்பன், அவர் தான் தயாரிப்பாளர். அவருடைய பேனரில் தான் அந்த படம் வந்து தயாரிக்கப்பட்டுச்சு. பட் கதை, ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் ப்ரொடக்ஷனுக்கு எல்லாமே வந்து ரஜினிகாந்த் தான். அவருடைய நாட்டு தான், அவர் சொன்ன கதையை தான் கே எஸ் ரவிக்குமார் வந்து அதை எல்லாம் உருவகப்படுத்தி ஒரு திரைக்கதை அமைத்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணார். ஆனால் தேனப்பன் பேரில் தான் வந்து ராஜலட்சுமி ஃபிலிம்ஸ் அப்படி தான் அதுதான் வந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்கோம். அதனால தேனப்பனை கூப்பிட்டுருக்காரு. படத்தினுடைய இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார். அதில் பிரதானமான கதாபாத்திரம் ஈக்குவலாக ரஜினிகாந்துக்கு ஈக்குவலாக இருக்கிற கதாபாத்திரம் வந்து நீலாம்பரி கதாபாத்திரம். ஸோ அதனால் நீலாம்பரியாக ரம்யா கிருஷ்ணனை கூப்பிட்டுருக்காரு. இவங்க மூணு பேருமே வந்து ரஜினிகாந்தோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து பழைய அந்த நினைவுகளோடு இந்த படம் வந்து ரீ ரிலீஸில் சக்கப்போடு போடுறதுக்கு ரஜினிகாந்த் வந்து பூங்கொத்து கொடுத்து பயங்கரமாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அந்த பழைய கதைகள்லாம் பேசி சந்தோஷப்பட்டு அதில் ஒரு சிக்னேச்சர் இருக்கும், ஒரு இப்படி இது அடிக்கிற மாதிரி சல்யூட் அடிக்கிற மாதிரி ஒரு சிக்னேச்சர். அது மாதிரி வந்து மூணு பேருமே சல்யூட் அடிச்சிருக்காங்க, ரம்யா கிருஷ்ணன், கே எஸ் ரவிக்குமார், ரஜினிகாந்த். அதெல்லாம் புகைப்படமாக எடுத்து அந்த புகைப்படங்கள்லாம் வந்து இன்னைக்கு இணையம் முழுக்க பெரிய வைரலாக போயிட்டு இருக்கிற விஷயமா இருக்குது. அது ரஜினி ரசிகர்களுக்கு பெரிய கொண்டாட்டமாக இருக்குது. மீண்டும் பார், அந்த படையப்பா டூ எடுத்தால் கூட ஓடும். ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து படையப்பா டூவில் வந்து நீலாம்பரி கதாபாத்திரத்தை மையப்படுத்தி ஒரு படம் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க இல்லையா? நிஜமாவே அப்படி ஒரு கதாபாத்திரம் அமைஞ்சுதுன்னா மீண்டும் ஒரு நீலாம்பரி டூ நீலாம்பரி அப்படின்ற பேரில் வந்தாலும் அந்த படம் வந்து பெரிய மெகா வெற்றியை பெறும். ஏன்னா வந்து எப்பவுமே லைவ் சப்ஜெக்டோடு சேர்ந்து ஒரு சென்டிமெண்டல் பேக்ட்ராப்பில் ஒரு கதை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து ரொம்பவே ரஜினிகாந்துக்கு பொருத்தமாக இருக்கும். அவருடைய எல்லா படங்கள்லையும் ஒரு ஃபேமிலி அட்டாச்மெண்ட் சென்டிமெண்ட்டோட ஒரு திமிரான ஒரு வில்லத்தனம் இருக்கும்ல. நீங்கள் ரஜினியுடைய எந்த படம் எடுத்துக்கிட்டாலும் ரஜினி சக்ஸஸ் ஃபார்முலாவே என்ன தெரியுமா, ஹீரோக்கு ஈக்குவலாக வில்லனை வச்சிருப்பார். சும்மா சொத்தையான ஒரு வில்லனை வைக்க மாட்டார், ஈக்குவலான வில்லனை வைப்பார். ரகுவரன் வந்து பாட்ஷாவாக இருக்கட்டும், இன்னும் பேர் அவருக்கு வந்த அவருடைய எதிர நடித்த படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வில்லனுக்கு அவ்வளோ பெரிய ஸ்கோப் கொடுப்பார். மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக வில்லனை வடிவமைப்பார். ஸ்ட்ராங்காக இருப்பான் வில்லன். அப்போ அந்த ஸ்ட்ராங்காக இருக்கிற வில்லனை வந்து ஒரு எதிர்த்து அடிச்சு நவுத்தி வெளியில வராம இருக்கும். அப்போ தான் அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும். பெரும்பாலும் வெற்றி பெற்ற படங்கள்ல வந்து ஹீரோவை விட வில்லன் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த ஸ்ட்ராங்காக இருக்கிற வில்லனை அடிச்சு மேலே வர ஹீரோ தான் ஜெயிக்கிறது மாதிரி கதை அமைச்சாதான் அந்த கதை மக்களுக்கு பிடிக்கும். வில்லனே நோஞ்சானா இருக்கான், ஹீரோ கடோத்கஜன் மாதிரி இருக்கான்னா அது பெருசாக பேசப்படாது. ஸோ இது இந்த சூட்சமத்தை வந்து ரஜினிகாந்த் ரொம்பவே கடைபிடிப்பார் கரெக்டாக. அவர் படத்தில் தனக்கு ஈக்குவலாக இருக்கிற ஆள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து நீங்கள் வந்து கண்ணு ரொம்ப முக்கியம் தான் அந்த நீலாம்பரி கதாபாத்திரத்தை தேடினாங்க. ஆக்சுவலாக கண்ணழகினா மீனா தான், ஆனால் அது குழந்தை ஃபேஸு. இந்த வடிவேலு சொல்லுவாங்கல்ல, ஏப்பா நீ டெரர் எல்லாம் பண்ண முடியாதுப்பா, நீ வந்து பிஞ்சு மூஞ்சிப்பா, பாரு குழந்தையெல்லாம் உன்னை பார்த்து சிரிக்குதுன்னு ஒரு படத்தில் வந்து சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி வந்து காரணம் மீனாவை வந்து அப்படி ரஃபாக ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு இவருக்கே தெரியும் ரஜினிகாந்த். அதனால தான் கண்ணழகி கண்ணை தேடினா கூட அவங்க செட் ஆக மாட்டாங்கன்னு ரம்யா கிருஷ்ணனை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. அவங்க எதிர்பார்த்ததுக்கு மேலேயே ஒரு படி ரம்யா கிருஷ்ணன் வந்து அந்த ஸ்கோர் அடிச்சுட்டு போயிட்டாங்க. ரஜினிகாந்த் கதாபாத்திரத்தை விட தூக்கி சாப்பிட்ற மாதிரி நீலாம்பரி கதாபாத்திரம் இருக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான கதாபாத்திரம். இது ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒன் செவன்டி த்ரீல யார் வில்லனா நடிக்க போகிறா, வில்லன்னா நெகட்டிவ் யார் பண்ண போகிறா அப்படிதான் இன்னைக்கு ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. நமக்கு நண்பர்கள் மூலமாக சொல்லுகிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ச சஜஷனில் வந்து ரஜினிகாந்துக்கு ரொம்ப பிடிச்ச நெகட்டிவ் கேரக்டராக இப்போ அவர் பார்வையில் இருக்கிறது வந்து எஸ்ஜே சூர்யா அப்படின்றாங்க. எஸ்ஜே சூர்யா தான் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணக்கூடிய மனிதர். ஏன்னா ரகுவரனுக்கு எவ்வளோ தூரம் ஸ்கோப் கொடுப்பாரோ அதில் கொஞ்சமும் குறையாமல் எஸ்ஜே சூர்யா மேலே ரஜினிகாந்த் ஒரு பெரிய மதிப்பு மரியாதை வச்சிருக்காரு. சிபி சக்கரவர்த்தியோட இயக்கத்தில் வரப்போகிற ஒன் செவன்டி த்ரீல ரஜினிகாந்துக்கு இணையாக ஒரு அந்த நெகட்டிவ் ஷேட் பண்ண போகிற ஆள் வந்து ஒருவேளை எஸ்ஜே சூர்யாவாக இருக்கலாம், அவருக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படின்னு தெரியல, எப்படி இருந்தாலும் விரைவில் அதற்கான அறிவிப்பு வெளியில் வந்துடும். ரெண்டாவது வந்து நம்ம சும்மா அள்ளி விடுற கதையெல்லாம் சொல்ல வரல, ஒருவேளை அப்படி வந்தால் மிக ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து அவர் வந்து அவரே இயக்கி அவரே ஒரு படம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த படப்பிடிப்பில் வந்து அவருக்கு காலில் காயம் பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேள்விப்பட்ட உடனே ரஜினிகாந்த் அவருக்கு ஃபோன் பண்ணி நலம் விசாரித்ததாக சொல்லப்படுது. யூஸ்வலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துட்டாலோ அல்லது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாலோ உடனே ரஜினிகாந்த் வந்து அவரே தொலைபேசியில் கூப்பிட்டு பேசுறது வழக்கம். அந்த விஷயத்தை மட்டும் அவர் வந்து இன்னும் மாறவே இல்லைன்றது மட்டும் ரொம்ப தெளிவாக தெரியுது. முன்னாடிலாம் வந்து அவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அவர் அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசனையில் இருக்கும்போது ஆர் எம் வீரப்பன்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டிருக்காரு. நான் வந்து அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறேன், எனக்கு நீங்கள் கைட் பண்ணி கொடுங்க, நீங்கள் எனக்கு வந்து ஆலோசனை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லுவேன், ஒரு ரெண்டு விஷயத்தை நீ வந்து நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணினா நான் உனக்கு ஆலோசனை கொடுக்குறேன், நான் சொல்கிறத நீ வந்து செய்யலாம், அப்போ நான் உனக்கு வந்து அரசியல் விஷயங்களுக்குள்ளே கூட இருப்ப சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் சொல் சொல்லுங்கள், நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன முதல் விஷயம் என்ன தெரியுமா? இரவுல நள்ளிரவுல நேரம் கடந்து வீட்டுக்கு வர்றதை நிறுத்தணும், டைமுக்கு வீட்டுக்கு வந்து படுத்துடணும். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ரஜினிகாந்த் வந்து இரவு பார்ட்டிகளில் வந்து அதிகமாக கலந்துப்பார், நேரம் கடந்து வீட்டுக்கு வருவார். அப்புறம் வந்து அது வந்து அவருக்கு வழக்கமாக வாடிக்கையாக இருக்கிற ஒரு பழக்கமாக இருந்துச்சு. அதை நீங்கள் குறைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு இரவு நேரம் கடந்து வீட்டுக்கு வர்றது, பார்ட்டிகள் போகிறத தவிர்க்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு கண்டிஷன் போட்டிருக்காரு. அடுத்த கண்டிஷன் என்னன்னா, ரஜினிகாந்த் வீட்டிலேருந்து வெளியில் போயிட்டாரு. இப்போ தான் செல்ஃபோன்லாம் இருக்குது, இப்போ தான் சோஷியல் மீடியா அதிகமாக இருக்குது. அப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. ஃபோன் இருக்கும், டயல் பண்ணுற ஃபோன், அப்படி சுற்றி விட்டா ஃபோன் பண்ணுவோம்ல, அதுதான் இருக்கும், டயல் பண்ணுற ஃபோன் தான் இருக்கும். இவர் வீட்டிலேருந்து வெளியில் போயிட்டா இவருக்கு யாராவது கூப்பிட்றாங்க, ஃபோன் பண்ணுறாங்கன்னா டைரி பக்கத்திலே, அதாவது டெலிஃபோன் பக்கத்துலேயே ஒரு டைரி இருக்கும். அந்த டைரியில் யார் கூப்பிட்டாங்க பேர், அந்த ஃபோன் நம்பர் எழுதி வச்சுருவாங்களாம். ரஜினிகாந்த் எப்போ வந்தாலும் எவ்வளோ நேரம் கழித்து வந்தாலும் அதெல்லாம் பார்த்துட்டு படுத்துட்டு காலையில் ஏஞ்ச உடனே ஃபஸ்ட்டு நேராக வந்தோடனே டெலிஃபோன் எடுத்து யார் யாரெல்லாம் அவரை கூப்பிட்டாங்களோ அவங்க எல்லாருக்கும் இவரே ஃபோன் பண்ணி ஹலோ நான் ரஜினிகாந்த் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசுவார். இது வழக்கமாக அவர் செய்கிற விஷயம். அதுக்கு ஆரம் வீரப்பன் சொன்னாராம், இல்லை இல்லை நீ முதல்ல நேரம் கடந்து வர்றதை நிறுத்து, ஃபஸ்ட்டு உனக்கு வந்து பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஃபோன் எடுத்து எல்லாருக்கும் கா வந்தவொடனே நீ ஃபோன் பேசுறல்ல அதையும் நிறுத்து, ஃபோன் நீ பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து எல்லா இடத்திலும் உன்னை அவர்கள் தேடிக்கிட்டே இருக்கணும், நீ வந்து எப்பவும் போலயே இருக்கணும். அவங்களோட ஈஸியாக ஆக்சஸ் ஆகிற மாதிரி இருந்தீன்னா அந்த உனக்கான அந்த விஷயம் வந்து மவுசு குறைஞ்சிரும், என்ன சொல்லி கொடுத்தாருன்னு தெரியாது. ரெண்டு விஷயத்தை நீ ஃபாலோ பண்ணு, அப்போது வந்து நிச்சயமாக நான் வந்து உனக்கு ஐடியா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அரசியல் குறித்ததான விஷயங்களுக்கு நம்ம போகலான்னு இருக்கார். ஆனால் ஒரு நாள் அதுக்கு சிரமப்பட்டு ஒரு ரெண்டு ஒரு சில நாள் வந்து அதுக்காக மெனக்கெட்டிருக்காரு ரஜினிகாந்த். அவரால் தொடர்ந்து அதை மெனக்கெட முடியல. வழக்கம் போல் அவர் இரவு தாமதமாக வர்றது, காலையில் வந்து ஃபோன் பண்ணி பேசுறது, இது அவருக்கு வழக்கமாகவே இருந்திருக்குது. ஆனால் இதுக்கு இடையிலேயே வந்து ஒரு சில வாரங்கள் கழித்து மறுபடியும் போய் ஆரம் வீரப்பட்ட கேட்டிருக்காரு, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் ஃபாலோ பண்ணுறேன், நான் இப்போ வந்து சீக்கிரமாக வந்துடுறேன், ஏதோ ஒன்று சும்மா சொல்லியிருக்காரு. தெரியவா போகுது நம்ம வீட்டுக்கு வர்றது தெரியவா போகுது. இரவு வர்றதையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டார். இரவு சீக்கிரமாக வந்துடுறாரு, அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாரு. அப்பப்போ ஒரு நாள் மூணு நாள் அப்படின்னு இருக்கும், தெரியாதுல்ல சமாளிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு இடையில திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து ஃபோன் வீட்டில் இருந்தாருன்னா ஃபோன் பெல் அடித்தா இவர் தான் போய் எடுப்பாராம். யார்? ரஜினிகாந்த் தான் வந்து எப்போ பெல் அடித்தாலும் போய் எடுக்கிற பழக்கம். இந்த ஃபோன் எடுக்கிற பழக்கத்தையும் விடணும்னு சொல்லியிருக்காரு. காலையில் ஆறாம் விருப்பம் ஒரு நாள் ஃபோன் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த சம்பவங்கள்லாம் சொல்லிட்ட பிறகு ஒரு நாள் ஆறாம் விருப்பம் ஃபோன் பண்ணியிருக்காரு. வழக்கம் போல் அது மறந்து போய் என்ன பண்ணிட்டார், இவரே போய் ஃபோன் எடுத்திருக்காரு. ஹலோ ரஜினிகாந்த் பேசுகிறேன். அவ்வளோதான். நம்ம சொன்னதை ரஜினி ஃபாலோ பண்ணலை, செய்யக்கூடாதுன்றதை தொடர்ந்து செய்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அரசியல் குறித்து பேச பேசாத உனக்கு அரசியல் ஒத்து வராதுன்னு சொல்லிட்டாராம். இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே சொன்ன பிறகு அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் நான் அரசியலுக்கு வரப்போறேன்னு இந்த வைரஸ் நேரத்தில் சொன்னார். அப்புறம் உடல்நிலை காரணம் காட்டி அந்த இதுலேயும் வந்து என்னால் என்னுடைய ரசிகர்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் அரசியலை விட்டு ஒதுங்கிட்டாரு, விலகிட்டாருன்னு வச்சுங்களேன். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு மரியாதை கொடுப்பாரு. என்ன ஆனாலும் சரி, எந்த அந்த சில பழக்கங்களை விட்டு அந்த வெளியில வரமாட்டார். ஏன்னா அவரே வந்து எல்லார்ட்டையும் அட்டாச்மெண்ட் ஆகுறது, அவரே எல்லார்ட்டையும் பேசுறதுன்றதை அவரால் மாற்றிக்க முடியல. அவருக்கு ஒரு பெரிய பிஏ வச்சுக்கிட்டு, அவருக்கு ஒரு பெரிய ஆளை வச்சுக்கிட்டு அந்த பில்டப் பண்ணுறது வந்து அவருக்கு தெரியல. ஆனால் அரசியலில் அது தேவைப்படுது. அரசியலில் எளிமை அப்படின்றத தாண்டி ஒரு சில விஷயங்களை வந்து வெளியில் உள்ள ஆட்கள் வந்து அண்ணவரார் ஒதுங்கு, அண்ணவரார் ஒதுங்கு அப்படின்னு சொன்னாதான் அதுக்கு பெரிய மரியாதை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது அவருக்கு அவருக்கு அது உடன்பாடு இல்லை, அதனால அவர் அரசியலுக்குள்ள வரல அப்படிதான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து கடந்த கால வரலாறு. இப்போ எதுக்கு சொல்றேன்னா, இப்போ இந்த சினிமாவில் அவருக்கு வந்து ஈக்குவலான ஒரு விஷயம் இருக்குல்ல, ஈக்குவலாக யார் வந்து அவருக்கு ஈக்குவலாக அவரை விட பிரமாதமாக நடிக்கிறதுக்கு, பிரமாதமாக வந்து ஒரு வில்லத்தனம் பண்ணுறதுக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஆளாக இருக்கிறது எஸ் ஜே சூர்யா. அதனால் அவருக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னு உடனே டக்குன்னு ஃபோன் பண்ணி என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டதாக ஒரு தகவல். ஒரு வேளை ஒன் செவன்ட்டி த்ரீல அவர் கமிட் பண்ணப்படலாம். ஏன்னா ஜெயிலர் டூலையும் ஒரு சின்னதாக ஏதோ ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. படம் வந்தால் தான் தெரியும், நம்ம பார்த்தா தான் அதில் என்ன பண்ணியிருக்காருன்னு தெரிய வரும். ரொம்ப சந்தோஷமான கதையாக அந்த ஒன் செவன்ட்டி த்ரீ இருக்கான். ஹாப்பியாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனரஞ்சகமாக குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி தான் அந்த கதையை வந்து பண்ண சொல்லியிருக்காருன்னு. என்ன காரணம்னா, இந்த வெட்டு குத்துலாம் இனிமேல் கிடையாது. ரத்தம், வெட்டு, குத்து, கொலை அதெல்லாம் எதுவுமே அந்த படத்தில் இருக்காது. ஆல் கிளாஸ் ஆடியன்ஸு வழக்கம் போல் வந்து ரஜினிகாந்தை வந்து குழந்தைகள் வந்து பெரியவங்க வரையும் பார்க்குற மாதிரியான ஒரு கதையாக, குடும்பத்தோடு பார்க்குற கதையாக, குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியாக அந்த படத்தை மாற்றணும்னு சொல்லி மிக மிக உற்சாகமாக அந்த பண அந்த படத்தினுடைய பணிகளில் ரஜினிகாந்தும் சின்ன குழந்தை மாதிரி ஈடுபட்டுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் உடனே கதை கொண்டு போயிடலாம் அந்த கதையை அடுத்தடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் அடுத்த பொங்கலுக்கு, இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறோம் இந்த பொங்கலுக்கு, அடுத்த பொங்கலுக்கு படத்தையே மக்கள்கிட்ட கொடுத்துடலாம்னு நினைக்கிறாராம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்றத வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.